Hi hello welcome to my channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா பெப்பர் சிக்கன் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் இதுங்க. இதில் பார்த்திங்கன்னா புதினாவை சின்ன சின்னதாக ஆஞ்சி வச்சுக்கணும். எல்லா புதினாவையும் நீட்டாக ஆஞ்சி வச்சுக்கணும். காம்பு இல்லாமல் நீட்டாக ஆஞ்சி வச்சுக்கணும். புதினாவை நல்லா ஆஞ்சி வச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பச்சை மிளகாவை இந்த மாதிரி கீறி இந்த மாதிரி வச்சிடணும். வச்சுட்டு பார்த்திங்கன்னா மல்லித்தழையை இந்த சைஸுக்கு இப்படி கட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி கட் பண்ணி எல்லா மல்லித்தழையும் நீட்டாக அழகாக கட் பண்ணி வச்சிடணும். பொடி பொடியாக பொடி பொடியாக கட் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்சுருக்க இஞ்சியை தோலை நீக்கிட்டு மேலே இருக்க தோலை இந்த மாதிரி சீவிட்டு அப்படியே நீட்டாக க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு அதை பொடி பொடியாக இந்த சைஸு கட் பண்ணிக்கணும். கட் பண்ணி நீட்டாக கட் பண்ணி இஞ்சி எல்லாத்தையும் எடுத்து ஒரு பக்கம் வச்சிடணும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க வெங்காயத்தை தோலை நீக்கிட்டு பெரிய வெங்காய தோலெல்லாம் இதே மாதிரியே சீவி எடுத்துக்கிட்டு அதை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நீட்டாக பார்த்து பொறுமையாக கட் பண்ணி எடுத்துக்கணும். கட் பண்ணி எடுத்துகிட்டு பார்த்திங்கன்னா அதே பிளேட்லேயே ஒரு ஓரமாக எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்தது எல்லாத்தையும் ஒரு ஓரமாக வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்து செய்யணும். அதே மாதிரி இந்த மாதிரி தேவையில்லாத வெங்காயத்தில் இருக்கிறத கட் பண்ணி தூக்கி எறிஞ்சிட்டு நல்லா இருக்க வெங்காயத்தை நீட்டாக கட் பண்ணி அழகாக எல்லாத்தையும் எடுத்து அந்த ப்ளே பிளேட்டில் வச்சிடணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நம்ம பெப்பர் சிக்கன் கிரேவி செய்கிறதுக்கு இந்த பொருள்லாம் தேவைப்படும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம பூண்டு எடுத்து வச்சுருக்க பூண்டை இந்த மாதிரி எல்லாம் தனித்தனியாக பிரித்து எடுத்து வச்சுக்கணும். அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த இப்போ எடுத்து வச்சுருக்க பூண்டை தோலெல்லாம் நீக்கிட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கணும். அப்போ தான் நம்ம சமைச்சு சாப்பிட்றப்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்காது. நீட்டாக அதை க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கணும். எல்லா பூண்டையும் இதே மாதிரியே உரித்து எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்சுருக்க தக்காளியை நீட்டாக கழுவி எடுத்து வச்சுட்டு அதையும் நீட்டாக தேவையில்லாத பாகத்தை எடுத்துகிட்டு மற்றதை நீட்டாக இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இப்போ வந்து நமக்கு தேவையான எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுக்கிட்டாச்சு. அடுத்து பார்த்தோம்னா நம்ம அரைக்க போகிறோம் மிக்சியில். இஞ்சி, பூண்டு, வெங்காயம் இது மூணையும் போட்டு அரைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அரைச்சி நீட்டாக எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் நம்ம கடாயில் எண்ணெயை விட்டுக்கணும். மிளகு, பட்டை, ஏலக்காய் இது மூணையும் போட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை அதில் போட்டு நல்லா வணக்கி விட்டுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா பொன்னிறமாக வணங்குற வரை வணக்கி விட்டுக்கணும். இப்போதைக்கு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறோம். சேர்த்துக்கிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி அதில் போட்டு அது கூட கொஞ்சம் மல்லித்தழை, புதினாத்தழை கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுறோம். அதுக்கப்புறம் நம்ம வாங்கி வச்சுருக்க சிக்கன் அதில் போட்டு அப்புறம் நம்ம மிளகாத்தூள், மல்லித்தூள் அதெல்லாம் போட்டு நம்ம வச்சுட்டு கடைசியாக நல்லா கொதிச்சதுக்கப்புறம் பெப்பர் பொடியை நல்லா தூவி விட்டு அதில் மல்லித்தழையை ஆட் பண்ணி எடுத்தால் சூப்பரான சுவையான chicken pepper chicken gravy ready ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.